Hi students, welcome to Thoughtful channel. நேற்று நம்ம வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் முதல் பாடத்தை வந்து அதில் உள்ள சப்டாபிக்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம். இன்றைக்கி அதனுடைய அறிமுகத்தை ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். அறிமுகத்தில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு உள்ள முக்கியமான பகுதிகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அறிமுகத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அறிமுகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் பேஜுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதை புக்கில் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். அது வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து நமக்கு கிடையாது. ஓகேங்களா? எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளிதழ்களோ நாளிதழ்களில் வந்து ஒரு மிகச்சரியான எண் மதிப்பை சொல்லாமல் அதன் அருகமைந்த முழுப்படுத்தப்பட்ட எண் மதிப்பையே அச்சிட்டு வெளியிடும். அதை தான் படிக்கிறவங்களும் விரும்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு புக்கு கண்காட்சி நடக்குது அப்படின்னா, புத்தக கண்காட்சி நடக்குது அப்படின்னா, ஒரு பத்தாயிரம் பேரை வந்தாங்க அப்படின்னு ஒரு முழுமைப்படுத்தப்பட்ட எண்ணை தான் சொல்லுவாங்க. தொள்ளாயிரம் பேர் வந்தாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் வந்தாங்க, அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. அதை தான் வந்து சொல்கிறாங்க. படிக்கிறவங்களும் வந்து அதை தான் வந்து லைக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் படிக்கிறவங்களும் விரும்புவாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறாங்க. நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் வந்து பெரிய எண்களை வந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை எவ்வளோ வந்து ஒரு மாவட்டத்தில் வந்து மக்கள் வசிக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு மக்கள் தொகை அளவு வந்து வரும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து பெரிய அமௌண்ட்டை தான் வந்து பெரிய எண்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீடு, விண்மீன்களின் தொலைவு. இப்போ பூமியில இருந்துட்டு விண்மீனோட தொலைவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா அது கொஞ்சம் பெரிய மதிப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு ஆண்டில் வந்து விற்பனை செய்யப்பட்ட மிதிவண்டிகள், இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். அதுக்கெலாம் வந்து பெரிய நம்பர்ஸ் தான் வந்து நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ எங்கே ஏதாவது எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ வந்து வனப்பகுதி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய நம்பர் தான். அதே மாதிரி பால்வெளி திரளில் வந்து ஏறத்தாழ இருபதாயிரம் கோடி விண்மீன்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருபதாயிரம் கோடி அப்படிங்கிறது அதுவும் வந்து ஒரு பெரிய நம்பர் தான். ஓகேங்களா? இது மாதிரி நம்ம இந்த பெரிய நம்பர்ஸ் வந்து எங்கெங்கே பயன்படுத்துகிறோம், இந்த பெரிய நம்பர்ஸ் எப்படி உருவாக்க போகிறோம், அதனோட எண் மதிப்பு எப்படி இருக்குது, அதை எப்படி வாசிக்க போகிறோம், ஓகேங்களா? இதெல்லாம் தான் நம்ம வந்து இந்த பாடத்தில் வந்து பார்க்க போகிறோம். அது எல்லாத்தையுமே வந்து ஒன் பை ஒன்று நம்ம அதை பார்க்க போகிறோம், பார்ப்போம். இதில் வந்து ரெண்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. தொடரி முன்னி அப்படின்னு ஒரு ரெண்டு வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. தொடரி அப்படிங்கிறது ஒரு எண்ணோட ஒன்று கூட்டணும் அப்படின்னா அடுத்த நம்பர் வரும் பாருங்கள், ஒன் ப்ளஸ் ஒன், அந்த டூ தான் வந்து தொடரி. அதே வந்து முன்னி அப்படின்னா ஒரு நம்பர்லேருந்து ஒன்றை வந்து கழிச்சோம் அப்படின்னா அதுதான் வந்து முன்னி. இப்போ த்ரீ மைனஸ் ஒன், அப்போ கழிச்சோம் அப்படின்னா ரெண்டு, அப்போ அந்த ரெண்டு அப்படிங்கிறது தான் வந்து முன்னி. இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு புக் எடுத்து ரீட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you students.